கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, பொதுக்காலத்தின் மூன்றாம் ஞாயிறிலே நாங்கள் இருக்கின்றோம். இந்த புதிய நாள், இந்த ஞாயிறு நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்களோடு பயணித்து நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகள், சந்திக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இன்னுமாக காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஆண்டவர் எங்கள் உயிரை பாதுகாத்து அவர் கரம் பிடித்து நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நாட்களிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய இந்த பொதுக்காலத்தின் மூன்றாம் ஞாயிறிலே ஆண்டவர் தருகின்ற செய்திக்கு செவிமடுப்போமாக. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 4 வசனங்கள் 12 தொடக்கம் 23 முடிய. அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டு சென்றார். அவர் நாசரேத்தை விட்டு அகன்று செபுலோன், நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடலோரமாய் அமைந்திருந்த கப்பர்நாகூமுக்கு சென்று கொண்டிருந்தார். இறைவாக்கினர் எசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. செபுலோன் நாடே, நப்தலி நாடே, பெருங்கடல் வழிப்பகுதியே, யோர்தானுக்கு அப்பாலுள்ள நிலப்பரப்பே, புற இனத்தவர் வாழும் கலிலேயா பகுதியே, காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. அது முதல் இயேசு மனமாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றத் தொடங்கினார். இயேசு கலிலேயா கடலோரமாய் நடக்கும்போது சகோதரர் இருவரை கண்டார். ஒருவர் பேதுரு எனப்படும் சீமோன், மற்றவர் அவர் சகோதரரான அந்திரேயா. மீனவரான அவ்விருவரும் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவனாக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அங்கிருந்து அப்பால் சென்ற போது வேறு இரு சகோதரர்களை கண்டார். அவர்கள் செபதேயுவின் மகன் யாக்கோப்பு, அவர் சகோதரனான யோவானும் ஆவார். அவர்கள் தங்கள் தந்தை செபதேயுவுடன் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களை அழைத்தார். உடனே அவர்கள் தங்கள் படகையும் தந்தையையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அவர் கலிலேயா பகுதி முழுவதும் சுற்றி வந்தார். அவருடைய தொழுகை கூடங்கள் கற்பித்தார். விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. இந்த இறை வார்த்தையின் ஊடாக ஆண்டவர் இன்றைக்கு எங்களுக்கு தருகின்ற செய்தி, விண்ணரசு விடியலின் முகவர்கள் ஆவோம். விண்ணரசு என்பது காலம், இடம் இவற்றை கடந்து அவரவருக்குள் நிகழும் தன்னுணர்வு விழிப்பு நிலையாகும். நெருங்கி வந்துவிட்டது என்று இயேசு சொல்வதன் அர்த்தம், நன்மையில் இனி நிலைவரும் என் சொல்லும் செயல்களுமே, நம்பிடும் மக்கள் அனைவரும் ஒன்றாயிடும் நிலை வருமே என்ற ஆலய பாடல் வரிகளுக்குள் அடங்கியிருக்கின்றது என்றால், அவமதிப்பு அனுபவங்களினால் அடிபட்டு போன மக்களை மேன்மைப்படுத்தும் விடுதலை பணி நெருங்கி வந்துவிட்டது. கால்களை கடந்துவிட்டு பேரொளியை தரிசிக்கும் நம்பிக்கையூட்டும் பணி நெருங்கி வந்துவிட்டது. சுமை நீக்கி மனப்புண் ஆற்றும் பணி கட்டாயம் நெருங்கி வந்துவிட்டது. சாவின் விளிம்புக்கு தள்ளப்பட்டவர்களாய் மன உளைச்சலோடு வாழ்பவர்களை உண்மை வாழ்வின் மையத்திற்கு அழைத்து வரும் பணி நெருங்கி வந்துவிட்டது. இப்பணிகளே விண்ணரசு பற்றிய நற்செய்தி. இது தனி மனித பணி அல்ல. மனித மனங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு விளைவதால் வரும் எழுச்சி பணியாகும். இதை முழு தன்னுணர்வுடன் செயலாற்றும் விழிப்புணர்வு பெற்ற அனைவரும் இயேசுவின் சீடரே. அவரே நம் குரு. சரணடைந்து பணிபுரிவோமாக. பிரியமானவர்களே, இன்றைய இந்த நாளிலே இயேசுவினுடைய சீடர்களாக அவருடைய பணிபுரிய அழைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் திருமுழுக்கின் மூலமாக அவருடைய பணிப்பொறுப்பை ஏற்றிருக்கின்றோம். நாங்கள் அந்த பணிப்பொறுப்பை நல்ல முறையிலே செய்வதற்கு ஆண்டவர் எங்களோடு சேர்ந்து பயணிக்க வேணும் என்று சொல்லி இன்றைய நாளிலே மன்றாடிக் கொள்வோமாக. ஆமேன்.